இந்த நியூஸ் யாரை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிக்கி மிக்கி மிக்கி அப்படின்ற ஒரு பாட்டு வந்துச்சு இல்லையா, அந்த பாட்டு மூலியமா தான் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் Rashmika மந்தனா. ஏன் அந்த பாட்டை சொல்றேன் அப்படின்னா, தமிழ் இளைஞர்களுக்கு அந்த பாட்டு ரொம்பவே பிடிச்சது. பாட்டா பிடிச்சது? ஆமா, பாட்டு தான் ரொம்ப பிடிச்சது. அதற்கு அப்புறம் தான் கூகுள்ல நிறைய பேர் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, யார் அந்த Rashmika மந்தனா அப்படின்ட்டு. இப்படிலாம் தேடினா கம்மனா இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுலயே அதிகமாக தேடப்பட்ட நடிகை அவங்க தான். அதனால ரெண்டாயிரத்தி இருபதோட நேஷனல் கிரஷ் ஆஃப் இந்தியா அப்படின்ற ஒரு பட்டத்தையும் பெற்றிருக்காங்க கூகுள்ல. Rashmika மந்தனாவை பொறுத்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க அறிமுகமானது கன்னடாவில தான். கிரிக் பார்ட்டி அப்படின்ற ஒரு படத்துல தான் அறிமுகமானாங்க. அதற்கப்புறம் தெலுங்குல சலோ, கீதா கோவிந்தம், டியர் காம்ரேட் இந்த மாதிரி படங்களை நடிச்சு வந்தாங்க. இப்ப தமிழ்ல Karthik ஓட இணைஞ்சு Sultan அப்படின்ற படத்துல நடிச்சிருக்காங்க. அந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதற்கு இடையில நேஷனல் கிரஷ் ஆஃப் இந்தியா பட்டத்தை பெற்றிருக்க நடிகை Rashmika மந்தனா செம்மவே ஹாப்பியா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாட ஆரம்பிச்சு நேஷனல் லெவல்ல ட்ரெண்டும் பண்ணாங்க. இதை பார்த்த Rashmika Mandanna, wow, my people are truly legendary, they are so cute அப்படின்னு போட்டிருக்காங்க. உங்களுக்கும் Rashmika மந்தனாவை பிடிக்கும் அப்படின்னா மறக்காம எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாமே நம்ம Filmibeat Tamil ல தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து நினைஞ்சிருங்க Filmibeat Tamil.